வணக்கம். senthil balaji அவர்களுக்கு ஏற்பட்ட திடீர் உடல்நலக்குறைவு. அவசரமாக சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட senthil balaji விஷயம் கேள்விப்பட்டவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். முதலமைச்சர் mk Stalin அவர்களது அமைச்சரவையில் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்தவர் senthil balaji அவர்கள். இவர் கடந்த ஆண்டு அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த வழக்கில் அவர் பல முறை ஜாமீன் கோரினார். ஆனால் அமலாக்கத்துறை எதிர்ப்பால் senthil balajiக்கு தற்போது வரை ஜாமீன் கிடைக்கவில்லை. அதாவது senthil balaji தரப்பு முதன்மை நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் என பல நீதிமன்றங்களில் பல முறை ஜாமீன் மனுக்கள் தாக்கல் செய்து ஜாமீன் பெற முயன்று வருகிறது. ஆனால் நீதிமன்ற காவலில் இருக்கும் senthil balajiயின் காவல் ஒரு முறை இரண்டு முறை அல்ல, இதுவரை நாற்பத்தி எட்டு முறை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் திடீரென senthil balaji அவர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது இன்று மதியம் புழல் சிறையில் senthil balaji அவர்கள் மதிய உணவு சாப்பிட்ட பிறகு அவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. குறிப்பாக senthil balaji அவர்களுக்கு திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து அவர் உடனடியாக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக சிறையிலேயே senthil balaji அவர்களுக்கு முதலுதவி அளிக்கப்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து ஸ்டான்லி மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அங்கு senthil balaji அவர்களுக்கு டாக்டர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இதற்கிடையே இது குறித்து விஷயம் கேள்விப்பட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உடனடியாக சிறைத்துறை நிர்வாகத்திற்கும் மருத்துவமனைக்கும் போன் போட்டு senthil balaji அவர்களது உடல்நலம் குறித்து விசாரித்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவருக்கு தேவையான சிகிச்சைகளை உடனடியாக அளிக்கும்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. senthil balaji அவர்கள் தனது உடல்நலனை காரணம் காட்டி பல முறை ஜாமீன் கோரிய நிலையில் அமலாக்கத்துறை எதிர்ப்பால் senthil balajiக்கு தற்போது வரை ஜாமீன் கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் சுமார் ஒரு வருடத்திற்கு மேலாக senthil balaji அவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே senthil balaji அவர்களது ஜாமீன் மீதான மேல்முறையீட்டு மனு தொடர்பான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. கடந்த ஜூலை பத்தாம் தேதியன்று உச்சநீதிமன்றத்தில் இந்த மனு விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் கூடுதல் அவகாசம் வேண்டும் என்று கேட்கப்பட்ட நிலையில் விசாரணை ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. அடுத்ததாக ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற விசாரணையில் மீண்டும் விசாரணையை ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்தது நீதிமன்றம். அந்த வகையில் இந்த மனு மீதான விசாரணை நாளை தினம் நடைபெறவுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் senthil balaji அவர்களுக்கு திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளது.